வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம பைரவி இருக்காங்களே, டே டே நான் அசிங்கப்படுத்துறதெல்லாம் ஆஸ்கர் அவார்டு அப்புறம் ஜோபில வாங்கி அடி சும்மா வச்சுன்னுக்கிறேன்டா, எப்படி அசிங்கப்படுத்துற பாக்குறேன் அப்படின்னு நம்ம இலக்கியாவை கூட்டு கூட்டு அசிங்கப்படுத்தின்னு இருக்காங்க. டேய் எப்பவுமே ஒரு சிங்கம் வேட்டைக்கு முன்னாடி பாயும், எதுக்காக அப்படியே சும்மா அது வந்து பயந்துருச்சு, அதுக்கு கோலத்தனடா அப்படின்னு சொல்லிட்டு இல்லைங்க. அதுக்கான நேரம், அதுக்கான குறிப்பிட்ட காலம், அதை வர்ற வரையும் பதுங்கி இருக்கும். பதுங்கி இருந்து பாயும் போது அந்த பாயிற வேகமும் ஓடுற திறனும் இருக்கே, அந்த இடத்துல யாரா இருந்தாலும் தோத்துருவாங்க. அந்த மாதிரி தான் பொறுமையா காத்திருந்து அடிக்கிற அடி ஒவ்வொன்றும் சும்மா இடி மாதிரி இருக்க போகுது. அதுக்காக தான் நானும் ரொம்ப காலமா காத்துன்னு இருக்கேன் நம்ம இலக்கியா சீரியல்ல எப்பதான் அடி மாதிரி இடி உழ போகுதுன்னு சொல்லிட்டு. ஆனா இப்போதைக்கு அது நடக்கிற மாதிரி தெரியல. நடக்கும் நடக்கும், கூடிய சீக்கிரம் எல்லாமே நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் மரண மாசா வெயிட் பண்ணிருக்கோம். சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் நடந்து இருக்கா, மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கரெக்டா நம்ம தலைவன் எஸ்எஸ்கே இருக்காங்க. அவன் என்ன பண்றான் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா வேற லெவல்ல ஒரு பக்கம் ஆக்ரோஷத்தோட பைரவிக்கு ஃபோன் பண்றான். என்ன பைரவி புள்ள ஒரு பக்கம் கார்த்தியும் பிசினஸ்ல ஆரம்பிச்சிட்டான், கௌதமா ஆரம்பிச்சிட்டான், இதெல்லாம் சரிப்பட்டு வர மாதிரி தெரியல, இனிமே நான் உங்களுக்கு வில்லங்களா மாற போறேன், இனிமே ஒவ்வொருத்தரையும் அடிச்சு ஓட ஓட போறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்டதான் என்ன பேசுறது ஏது பேசுறதுன்னு தெரியாம ஒரு பக்கம் என்ன சொல்றது ஒன்னும் புரியல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் பாட்டு வந்துன்னா பாத்தீங்கன்னா பைரவி வந்து டேய் எஸ்எஸ்கே நான் எல்லா டைமும் ஒரே மாதிரி இருக்க மாட்டேன், ஏதோ போனா போதுன்னு சொல்லிட்டு இத்தனை நாள் சைலண்டா இருந்தேன், இனிமேலாம் அப்படி இல்லை, ஏன் வழி தனி வழி, அவங்க வழி தனி வழி, அதனால தேவையில்லாம என்கிட்ட வச்சுக்கிற வேலை வச்சுக்கிட்டேன் செஞ்சு விட்டுருவான் அப்படின்ற மாதிரி கோவமா பேச ஆரம்பிச்சிடறாங்க. இதெல்லாம் எங்க போய் முடிய போகுதுன்னு சொல்லிட்டு தெரியலங்க. சரி இப்படி ஒரு பக்கம் போயிருந்தாலும் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கரெக்டா நம்ம கார்த்தி இருக்கால அவன் வேற லெவலில் செலிப்ரேட் பண்ணிருக்கான். அப்படியே சும்மா அந்த ஃபங்க்ஷனை பார்க்கணுமே தூள் கலப்புறாங்க ஒரு பக்கம். எல்லாரும் கார்த்தியை பார்த்து பொறாமையில அப்படியே திகைச்சு போய் நின்று இருக்காங்க. என்னடா அந்த பையன் இப்படி சென்றான், இப்படி வேற லெவலில் பண்றானே அப்படின்னு சொல்லிட்டு வேற லெவலில் ஒரு பக்கம் வெறித்தனம் காட்டுன்னு இருக்காங்க. ஆனா அதெல்லாம் பெருசா பொருட்படுத்தாம நம்ம இலக்கியா இருக்காங்கல்ல, சாதாரணமா நிதானமா பொறுமையா எல்லாத்தையும் செஞ்சுங்க. நம்ம கௌதமா அங்க வந்துடுறாங்க. கௌதமா வந்ததும் நம்ம அஞ்சலி இருக்கால, அவர் வந்து அசிங்கப்படுத்த ஆரம்பிச்சிடறோம். அசிங்கத்து மேல அசிங்கப்படுத்துறாங்க. எதுக்காக அசிங்கப்படுத்துறான்னு சொல்லிட்டு தெரியல, அந்த மாதிரி அசிங்கப்படுத்தின்னு இருக்கா. ஐயோ நான் ஐயோ வர பாரு ஓசிஸ் வந்துக்கு அவ்வளோ பொண்டாடி வந்துட்டாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு தேவையில்லாம பேசுறாங்க. இதனால மன உளைச்சலுக்கான நம்ம கௌதம் இருந்து என்ன இலக்கியா நல்ல பேர் வாங்கி போதுமா, இதுக்கு தான் சொன்னாங்க வேணாம் வேணாம்னு சொல்லிட்டு இப்ப சந்தோஷமா மனசுக்கு திருப்தியா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு என்னங்க என்ன மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு கிளம்ப உடனே பார்க்கணுமே வருது பாருங்க கோவம் அப்படியே உங்க அடிச்சு ஒரு டைம் நீட் பாக்குறியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோவம் வந்து பாருங்க. அந்த கோவத்துல அடி அடி அடின்னு அடிச்சிடுறாங்கன்னா பாத்துக்கோங்களா, அப்படியே பயத்துல ஒரு பக்கம் அள்ளு விட்டுருது. ஐயோ இதுக்கு மேல இங்கெல்லாம் நான் வாயாடவே கூடாதா சாமி, தெரியாம நான் வாய் விட்டதும் இந்த மாதிரி உழுதி அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலிக்கு அடி மேல அடி விழுது. மறுபக்கம் கரெக்டா அந்த போலீஸ் அந்த இடத்துக்கு வர வச்சு அந்த இடத்துல இலக்கிய அரெஸ்ட் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டு பேசின்னு இருக்காங்க. ஆனா அந்த இடத்துல என்ன நடக்க போகுது, யார் அரெஸ்ட் பண்ண போறாங்க, எப்படி அரெஸ்ட் பண்ண போறாங்க, இந்த மாதிரி ஒரு எந்த விஷயமே தெரியாம இருக்கும். பார்ப்போம், எல்லாத்துக்கும் ஒரு நிதானம் ஒரு பொறுமையும் நம்மளுக்கு அவசியங்க. அப்பதான் எல்லாத்தையும் நம்ம கண்டுபிடிக்க முடியும். அது போலதான் இப்பயும் நடந்துன்னு இருக்கு. சரி இப்படி ஒரு பக்கம் போயிருந்தாலும் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கரெக்டா நம்ம அஞ்சலி இருக்காங்களா, அவங்க பண்ண வேலையை அவங்க சும்மா விட மாட்டாரு. நம்ம கார்த்தி அடி அடின்னு அடிச்சு கார்த்தி ஓட ஓட போறாரு. இதனால மன உடைச்சலுக்கு ஆளாயிட்டு அஞ்சலி இருந்து மீண்டும் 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 நம்ம இலக்கியா மேல கோவத்துக்கு வர போறாங்க. அதுதான் நிச்சயம் நடக்க போகுது. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிட்டிங் பெல்ல தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வர. மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.